Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் செவ்வாய் வக்ரம் பயிற்சி பலன்கள் தான் சொல்ல போகிறோம். இதனால் வரைக்கும் செவ்வாய் என்கிற நவகிரகத்திலே படைத்தளபதியாக விளங்கி வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து இதுகாலம் வரைக்கும் இருந்தார். இப்பொழுது வருகின்ற 18.01.2025 அன்று மீண்டும் வக்ரகதியிலே மிதுன ராசிக்கு செல்கிறார். அங்கே போய் அவர் இருந்து கொண்டு வருகின்ற 7/4/2025 வரை அங்கே இருப்பார். அப்போ இது வக்ரகதி கால பலன்கள் தான் சொல்லப்படுது. வக்ரகால பலன்களை இப்பொழுது அடியேன் 12 ராசிக்கும் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொது பலன் சொல்ல போகிறேன். திருப்பி பழையபடி மிதுன ராசிக்கு வந்து வக்ரகதியில் இருக்கார். அந்த மிதுன ராசியில் அந்த செவ்வாய் பகவான் இருந்து கொண்டு 4, 7, 8 என்ற மூன்று பார்வைகளாக கன்னி ராசியை பார்க்கிறார், தனுசு ராசியை பார்க்கிறார், மகரம் ராசியை பார்க்கிறார். இப்படி பார்க்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன பலன்கள், நாட்டுக்கு என்ன பலன்கள், இதெல்லாம் தான் சொல்ல போகிறோம். அப்போ பழையபடி ஒரு கிரகம் வக்ரம் பெற்று இருக்கும்பொழுது, வக்ரம் என்றாலே குணம் மாறி உள்ளது என்று சொல்ல வேண்டும். சாதாரண நிலையில் இருக்கிறதுக்கும் வக்ரம் குணம் மாறி இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அந்த வகையிலே வக்ரகதியிலே இந்த செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது ஏற்கனவே அவர் கோபக்காரன், படைத்தளபதி, ஆக்ரோஷமாக செயல்படக்கூடியவர், போராடும் குணம் கொண்டவர், இது மாதிரிலாம் தான் அவருடைய குணங்கள். சகோதரகாரகன், பூமிக்காரகன், பூமிக்கு உண்டான காரகன், இப்படியெல்லாம் சொல்லப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இப்போ அவருடைய பார்வை பலன் பார்க்கும்பொழுது கன்னிராசியை பார்ப்பதினால் கன்னிராசி என்பது புதனுடைய வீடாக சொல்லப்படுது. அப்போது கல்வியிலே தொழிற்கல்வி சிறந்து விளங்கும். இந்த காலகட்டத்திலே ஏட்டுக்கல்வி, படிப்பு கல்வியை விட டெக்னிக்கல் எஜுகேஷன் சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த தொழிற்கல்வி நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். அதை கற்றுக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாமே நல்ல தேர்ச்சி அடைவார்கள். அது இல்லாமல் நாட்டுக்கு பார்க்கும் பொழுது சண்டை போட்டு வந்தவர்கள் சமாதானமாக கொண்டு வருவார்கள். ஒருவரை பற்றி ஒருவர் விமர்சனம் செய்தவர்கள் தான் செய்த தவறை பொதுவெளியிலே கூறி மன்னிப்பு கேட்பார்கள். இதெல்லாமே நடக்கப் போகிறது. ஏனென்றால் புதன் எல்லோருக்கும் ஒத்துப்போகக்கூடிய கிரகமாக சொல்லப்படுகிறார். அந்த புதனுடைய வீட்டை அவர் செவ்வாய் பார்ப்பதால் இவ்வாறு பலன்கள் ஏற்பட போகிறது. அடுத்ததாக நல்ல ஒரு கல்வியிலே வளர்ச்சி ஏற்படும். தொழிற்கல்வி, தொழில்நுட்ப கல்வியிலும் வளர்ச்சி ஏற்படும். மற்ற ஏனைய கல்வி கற்பவர்களுக்கும் வளர்ச்சி உண்டாகும். அறிவுத்திறன் விளங்கும். சுயமாக சிந்திப்பார்கள். மக்களிடையே சுய சிந்தனை மேலோங்கும்.
இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் வழிபாடு என்ற போது முருகர் வழிபாடு மேன்மேலும் பேசப்படும். செவ்வாய் பகவான் தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசியை பார்க்கும் பொழுது குருவுடைய வீடு. குருவுடைய வீடு என்ற பொழுது செவ்வாய் இராணுவம், காவல்துறை எல்லாற்றுக்கும் உரியவராக சொல்லக்கூடிய கிரகமாக விளங்கப்படுகிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது காவல்துறையிலே உயர் அதிகாரத்தில் இருப்பவர்கள் நன்கு நிர்வாகம் செய்து தீய பழக்கவழக்கங்களை தடுத்து நிறுத்தி தீயவர்களை கண்டுபிடித்து அதற்குரிய தண்டனை கொடுத்து அவர்கள் அவ்வாறு செய்ய அடுத்த தடவை அவர்கள் செய்யாமல் இருக்கக்கூடிய வகையிலே அந்த தண்டனை கிடைத்து மனம் மாறி திருந்துவார்கள். அடுத்ததாக இராணுவத்திலே உயர் அதிகாரிகள், இராணுவத்தில் உள்ள உயர் அதிகாரிகள், நிர்வாகத்தில் உள்ளவர்கள், அவருடைய வழிகாட்டுதலின்படி நம் நாட்டை பாதுகாக்கக்கூடிய திறன்கள் மேலோங்கும். இதெல்லாமே இந்த குருவுடைய வீட்டை பார்ப்பதினால் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். ஏனென்றால் செவ்வாய் பகவான் நீண்ட நெடு நாட்களாக அங்கே இருக்க போகிறார். கிட்டத்தட்ட ஒரு 70-78 நாட்களாக இருக்க போகிறார். அடுத்ததாக மகர ராசியை பார்க்கிறார். மகர ராசி என்றது சனி பகவானோட வீடு. சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் பகை என்று சொல்லக்கூடிய விஷயம் இருந்தாலும் நீதி, நேர்மை, சத்தியத்தை நிலைநாட்டக்கூடியவர் சனி பகவான். அந்த தன்மையும் கண்டிப்பாக பார்க்கும்போது அதை வெளிப்படத்தான் செய்ய போகுது. பெரும்பாலும் பெண்கள், குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கப்படும். அவர்களை பாதுகாப்பு நலன் கருதி தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவனங்கள் உள்ள உடையவர்கள், அது இல்லாமல் ஆட்சியாளர்கள் எல்லோருமே அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நடைமுறைப்படுத்தப் போகிறார்கள். அதெல்லாமே இப்போ இந்த செவ்வாய் வக்கர காலத்தில் நடக்கும் என்று சொல்லி 12 ராசிக்கும் உள்ள பலன்களை சொல்ல இருக்கிறேன். மிதுனராசி என்ற போது உங்கள் ராசியில தான் அந்த செவ்வாய் வக்கரம் பெற்று திரும்பி வந்திருக்கார். ஏற்கனவே இருந்தார், கடகராசிக்கு போனார், திருப்பி வக்கரம் பெற்று உங்கள் ராசிக்கு வந்திருக்கார்.
ரொம்ப இன்னும் யூஎஸ்ல வந்திருக்கல, 8 வருஷம் ஆச்சு கல்யாணம்.
இதில் கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாத காலங்கள் இருக்க போகிறார்.
கல்யாணம் பார்த்துருக்காரு என் அக்கா இருக்கு. ஸோ எனக்கு சம்பளம் வந்து ரொம்ப சொல்லாட்டாலும் எனக்கு
அப்போது என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுதான் இப்போ சொல்ல போகிறோம்.
ரொம்ப வேண்டாம். சென்னையில நான்
உங்கள் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கனால மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் டென்ஷன், அவசரம், ஆத்திரம் இதெல்லாமே கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
அது மட்டும். அது
பெரும்பாலும் டென்ஷனாக இருக்காமல் இருக்கிறது நல்லது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? அடிக்கடி மெடிடேஷன் பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள். தியானம் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. கண்ணை மூடி நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சாலே அதான் தியானம், அவ்வளோதான் விஷயம்.
பாருங்க, ஃபிலிம் டுடே.
விடிகால பிரம்மமுகூர்த்தத்தில் பண்ணுங்கள், இரவு படுக்க போகும்போது பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பாக இது பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் அதுலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க.
அப்போ சாங்க்கு
இது இல்லாமல் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு
அதாவது
உத்தியோகம் பளு அதிகமாக இருக்கும். நீங்கள் உத்தியோகஸ்தராக இருந்தால் உத்தியோக பளு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும்.
கேட்டு பாருங்க.
அது நல்ல விஷயம் தானே. இருந்தாலும் உடல்நிலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செய்யலாம், போகலாம்.
ஏன்னா அவருக்கு ஒரு திருப்தியா இருக்கும்.
அது இல்லாமல் எதையும் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வீண் வம்பு வழக்கு சண்டையில் தான் ஏற்படுற மாதிரி அமைப்பு இருக்கிறனால பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறனால வீடு வாங்கிறது, விற்கிறது, இந்த வகையில் கொஞ்சம் தைரியமாக இறங்கலாம். ஏன்னா அந்த செவ்வாய் தான் அந்த வீடு, பூமி இது சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் அவர் தான் காரகத்தவர். அப்போ தைரியமாக இறங்கி வீடை விற்கலாம், வீடை வாங்கலாம், இது மாதிரி பண்ணலாம்.
இல்ல இல்ல ஃபைனல் அவுட் இல்ல.
அதுக்குண்டான முயற்சியில் இறங்கலாம். கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ரகதியிலே வீடு, மனை, வாகனம் கூட அமையும். இது எல்லாமே அமைஞ்சிருப்போது. இதனால் வரைக்கும் தடையாக இருந்திருக்கும். ஒரு வீடு வாங்க லோன் போட்டிருப்பீங்க, அது கொஞ்சம் சாங்ஷன் ஆகாமல் வந்திருக்கும். இல்லைன்னா பணம் தேவை இருந்திருக்கும், பணம் வந்த பிறகு தான் முழுசாக அதை கட்டி வாங்குற மாதிரி இருந்திருக்கும். இதெல்லாமே இப்போ இந்த வக்ரகதி அப்புறம் கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேரும். வீடாக இருந்தாலும் மனையாக இருந்தாலும் பூமியாக இருந்தாலும் பூமி இல்லாமல் கண்டிப்பாக ஏற்படும்.
ஹீரோஸை பத்தி நம்ம ஏதாவது
அது இல்லாமல் வாகனங்களும் ஏற்படும். வாகனங்கள் வாங்கும் பொழுது பார்த்து வாங்க வேண்டும்.
வளர்ச்சி, அவங்க தன்னம்பிக்கை, அந்த
ஏனென்றால் அது ஆபத்து விபத்தை கொடுக்கக்கூடியது வாகனம். அதனால் அதை பார்த்து வாங்க வேண்டும். நல்ல நாள் பார்த்து, நாள் செய்வது போல் நல்லோர் செய்யார் என்று சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அதை பின்பற்றி நல்ல நாள் நேரம் பார்த்து வாங்க வேண்டும். பெரும்பாலும் சூரிய உதயத்தில் தான் அந்த வாகனம் வாங்கி அதை விசேஷமான பூஜைகள் செய்து அதில் ஏறி அந்த வாகனத்தை இயக்க வேண்டும்.
வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் ஃபேஸ் வரும்னு சொல்ல வரீங்களா? இல்ல இல்ல
இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக உடல் ஆரோக்கியம்லாம் நல்லா தான் இருக்கும் போது உங்களுக்கு. இதனால் இருக்கின்ற சோம்பல், உடல் அசதி இல்லாமல் போய்டும், நல்லா இருப்பீங்க.
ஃபேஸ் இல்லாம ஆடியோ
அது இல்லாமல் தாயார் வழி கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் கவனம் வேணும். அவங்களுக்கு அக்கறை, அவங்க மேலே அக்கறை இருக்கணும். தாயார் வழி ஒருவர் மேலே அக்கறை இருக்கணும்.
யோசிச்சுட்டு இருந்தேன்.
அவங்களுடைய விசேஷங்களுக்கெல்லாம் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். ஒற்றுமையாக இருக்க போகிறீங்க, அதெல்லாமே நடக்க போகுது. அது எல்லாமே நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே வந்த வண்ணமாக இருப்பாங்க, உதவி பண்ண வண்ணமாக இருப்பாங்க. இப்போ நம்ம உதவி பண்ணுவாங்க, இதெல்லாமே நடக்கும்.
ஆஃபீஸ்லலாம் பிரச்சனை என்னோட
ஒரு புதிய திட்டம் போட்டு அது நடத்துறதுக்கு உண்டான விசேஷமாக உங்களுக்கு வரப்போகுது.
இன்வால்வ் ஆயிட்டானா
அதை நீங்கள் நடத்தி முடிச்சிருவீங்க. நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்ததை பார்த்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறனால கணவன் மனைவியுடைய உறவில் கொஞ்சம் சிறு சிறு விரிசல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் வாக்குவாதத்தில் தானே ஏற்பட போகுது. அதை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அவர் ஒன்று சொல்லுவார், நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க. அது மாதிரி நீங்கள் பெண் ஆனந்தா அந்த மனைவி ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க. அப்போது பெரும்பாலும் வாக்குவாதத்தை தவிர்த்து அந்த இடத்தை விட்டு அகன்று விட வேண்டும்.
அந்த நம்பரை
இது மாதிரி பண்ணிட்டு வந்தனாலே அந்த வாய்ப்பு குறைவாக இருந்து அந்த வீண் வம்பு வழக்கு சண்டை வர்றது தவிர்க்கப்படும்.
அதே தான் உங்களுடைய பணிபுரிவங்களாக இருந்தாலும் சரி, உங்களை கூட இருக்கிற பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, தொழிலில் இருக்கவங்க, வியாபாரத்தில் இருக்கவங்க எல்லோருமே இணக்கமாக இருக்கிறது நல்லது இந்த காலகட்டத்தில். ஏன்னா பிரச்சனை வருன்றது தெரியும்போது அதை நம்ம கொஞ்சம் கவனித்து தவிர்க்கிறது தான் நல்லது. புத்திசாலித்தனம்னு சொல்லுவாங்க.
நான் பேசிட்டு இருக்கேன், நான் பேசுற மாதிரியே வீடியோ உங்களுக்கு பேக்ரவுண்ட்ஸ் ஏதாவது வச்சு அங்கிட்ட பின்னாடி வாய்ஸ்
அது இல்லாமல் எட்டாம் இடத்தையும் அவர் பார்க்கறதுனால ஆயுள்கள்லாம் கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்கும்.
நான் பேச
வீண் பயம் வந்து போகும். அதுக்கு தக்க பரிகாரம்லாம் நான் சொல்லும்போது அதை கேட்டு நடந்துங்க.
நாளைக்கு வந்து பார்க்கணும்.
பெரும்பாலும் வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். ஏறும்போது இறங்கும்போதும்
வேலச்சேரியில் இருக்கு.
தங்கள் உடையெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும், செக் பண்ணிக்கணும். ஹெல்மெட் போடுறதா ஹெல்மெட் போட்டுக்கணும், பெல்ட்டு போடுறதா பெல்ட்டு போட்டுக்கணும். இதெல்லாமே செய்யணும், பார்த்து செய்யணும். இதுதான் முக்கியமான விஷயங்கள். அதை கவனித்து பண்ணாலே போதும். வாகனத்தை ஆராய்ஞ்சு அதை இயக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பார்த்து அதெல்லாம் செய்யணும்.
அவர் நம்பர் தானா?
இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும்.
70921.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா
அவங்க தான் நம்ம பார்க்க போறோமா?
மிதுனராசிக்காரங்களுக்கு
Okay okay.
இந்த செவ்வாய் வக்ரகதி பலன் சொல்லும்போது நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்பொழுது மலை மேலே இருக்கிற முருகர் கோயில் போயிட்டு வரணும். கஷ்டப்பட்டு போயிட்டு வரணும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். மலை மேலே உள்ள முருகர் கோயில் போயிட்டு வரணும். பெரும்பாலும் படிக்கட்டில் நடந்து போகிறது நல்லது. நடக்க முடியாதவர்கள் வாகனத்தில் வழி இருந்தால் செல்லலாம். முடிந்தவர்கள் கண்டிப்பாக நடைபாதையில் தான் போயிட்டு வரணும். பயபக்தியோட முருகப்பெருமானை வணங்கி வர வேண்டும். அதே போன்று மலை மேல் உள்ள பெருமாள் கோயிலும் போயிட்டு வரணும். இந்த ரெண்டுமே செய்யணும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே இரண்டு என்று சொல்லக்கூடிய விஷயமாக அமைஞ்சிருக்கு. இரட்டை குணங்கள், இரட்டை தெய்வங்கள், இரட்டை குழந்தைகள் எல்லாமே தான் அவங்க ராசிக்குண்டான குணாதிசயமே தான். அப்போது பெருமாளையும் முருகரையும், மலை மேல் உள்ள பெருமாள், மலை மேல் உள்ள முருகர், இவர் ரெண்டு பேரையும் வணங்கிட்டு வரணும்.
6 வீடியோ ரெடி பண்ணிடுறேன்.
செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபட்டிங்கன்னா சனிக்கிழமை பெருமாளை வழிபட்டுவாங்க.
சார் கால் பண்ணிட்டு அவங்க அவைலபிலிட்டி பார்க்குறேன்.
இந்த மாதிரி பண்ணுறதே நல்லது.
மண்டே மார்னிங் வந்து
செவ்வாய்க்கு உண்டான அந்த முருகப்பெருமானுக்கு 6 தீபங்கள், நெய் தீபங்கள் போட்டு 11 தடவை கோயிலை சுற்றி வரணும்.
இல்லைன்னா அவங்க எங்கே வர சொல்கிறாங்களோ கரெக்ட்.
அதே மாதிரி பெருமாளுக்கு சனிக்கிழமையில் 11 தீபங்கள், நெய் தீபங்கள் போட்டு துளசி மாலை சாத்தி வழிபட்டு வரணும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க.
கௌதமி.
நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்பொழுது மிதுனராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் ஆடை தானம் தான் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஏழாமையாக இருக்குமாங்க, சுத்தமாக இருக்கவே இருக்காது ஆடை, ஆடை இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த நீங்கள் ஆடை வாங்கி தரணும். அப்போ தான் அந்த பலன் வந்து கண்டிப்பாக 100க்கு 100 உங்களுக்கு கிடைக்கும்.
இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. எப்பயுமே அன்னதானமும் சரி, எந்த வகை பொருட்களும் தானம் பண்ணுறதா இருந்தாலுமே இல்லாதவங்களுக்கு தான் கொடுக்கணும். இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா அவங்க மேலும் மேலும் அதை வாங்கி சேர்த்து வச்சுப்பாங்க, அது பயனற்று போய்விடும். அதனால் இல்லாதவங்களுக்கு கொடுக்கும்போது தான் அந்த தானம் உயர்ந்ததாக பேசப்படும், தர்மம் நிலைநாட்டப்படும். உங்களுக்கு கஷ்டமான நேரத்தில் கண்டிப்பாக அவங்க உதவி பண்ண போகும். அந்த தர்ம தேவதை வந்து கண்டிப்பாக உதவி பண்ணுவாள். இது நிதர்சனமான உண்மை. அதனால் அப்படி பண்ணிட்டு வாங்க, ஆடை தானம் பண்ணிட்டு வாங்க இல்லாதவங்களுக்கு. இது இல்லாமல் உங்களால் முடியலனா கூட பல பேரோட சேர்ந்து கூட நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கெடுபம் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது. கடகராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே செவ்வாய் 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் இருந்தார். திருப்பியும் உங்கள் ராசியான கடகத்துக்கு வந்தார். இப்போ மீண்டும் வக்ரகதி பெற்று மிதுனத்துக்கு செல்கிறார். கொஞ்ச காலமாகவே செவ்வாய் பகவான் நீண்ட நாட்களாக இருந்து வருகிறார். இதெல்லாமே சில நேரங்களில் நடக்கக்கூடிய விசேஷமான விளைவுகள் தான். அப்படி பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறதால் வக்ரம் பெற்றிருக்கார். அதை நீங்கள் கவனிக்கணும் கண்டிப்பாக. வக்ரம் பெற்றாலே தன்னுடைய குணம் மாறி இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ உங்கள் 12ஆம் இடத்துக்கு செவ்வாய் இருக்கும்போது லாபங்கள் குறைவாக இருக்கும் வழிய நஷ்டங்கள் வராது. அது இல்லாமல் பிரயாணங்கள் கண்டிப்பாக ஏற்படும். என்ன ஒரு தள்ளி போய் ஒரு தடை தாமதம் வந்து அந்த பிரயாணம் ஏற்படும். இப்போ வெளிநாடு இருக்கும், கடகராசிக்கு போகிறதா இருப்பாங்க, அப்ளை பண்ணியிருப்பாங்க, விசா வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. கிளம்ப நேரத்தில் கொஞ்சம் ஏதோ ஒரு சிக்கல் வந்து கொஞ்ச நாள் கழித்து அதுக்கப்புறம் போகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க. சிறு சிறு தாமதங்கள் தடைகள் ஏற்பட்டு தான் பின்னர் அந்த பலன் கிடைக்கும்ன்றது தான் சொல்லியிருக்கேன். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் தாம்பத்திய அந்யோன்யமும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் இந்த காலகட்டத்தில். இந்த செவ்வாய் வக்ரகதியில் இருக்கிற வரைக்குமே கணவன் மனைக்குள்ளே கொஞ்சம் அந்யோன்யங்கள், அந்யோன்யம் ரொம்ப டீப்பாக இல்லாமல் என்னென்னா என்ன அப்படி தான் இருப்பாங்க. அது மாதிரி தான் இருக்க போகுது. அது இல்லாமல் புது புது விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் தெரியப்படும். ஓ, இப்படி பண்ணியிருக்கலாமே, இப்படி செஞ்சிருக்கலாமே அப்படி தான் நினச்சி வர போகிறீங்க. அடுத்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார்.
மூன்றாம் இடத்தை பார்ப்பதனால தைரியம், வீரியம், வெற்றி இதெல்லாமே கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றி பெறும். அப்போ அந்த மாதிரி பிளான் பண்ணி செய்வீங்க, அப்போ கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. எந்த ஒரு விஷயமே பிளான் பண்ணி செஞ்சாலே கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சக்ஸஸ்னால் வெற்றி தான். அது இல்லாமல் தைரியம், அசட்டு தைரியம் ஏற்படும். துணிஞ்சு இறங்கிடுவீங்க, சரி பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலாம். ஏன்னா மேன்மேலும் ஒருத்தருக்கு கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது ஒரு நேரத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, துணிஞ்சிடலாம், பண்ணிடலாம், பார்த்துடலாம் அப்படி தான் நினைப்பாங்க. அது மாதிரி தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களுக்கு வரப்போகுது. அப்போ துணிஞ்சு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக வெற்றி பெறும். ஆனால் துணிஞ்சு இறங்கணும், நீங்கள் எதுவுமே தள்ளி போடக்கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா சகோதர உறவுகள் எல்லாமே பலப்பட போகுது உங்களுக்கு. எல்லாருமே வந்து உதவி ஒத்தாசையாக இருப்பாங்க. பொருள் உதவிகள் செய்யலைனா கூட சரீர உதவி கண்டிப்பாக கிடைக்கும். நான் கூட வரேன், நான் பார்த்துக்கிறேன், இப்படி தான் சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு விபத்துகள் ஏற்படும். பெரிய லெவலில் இருக்காது, சின்னதாக தான் இருக்கும். அப்போ வாகனங்கள் போகும்போது வரும்போதும் கவனமாக இருக்கணும். நீங்கள் சொந்தமாக வாகனத்தில் போனாலும் அடுத்த ஒரு வாகனத்தில் போனாலுமே இதை ஆராய்ந்து பார்த்து நடந்து கொள்ளணும். ஜாக்கிரதையாக இருக்கணுன்றதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கு, வேறு ஒன்றும் விசேஷம் இல்லை. பெரிய பாதிப்பு வராது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசியுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறார். அப்போது இதனால் வரைக்கும் நீங்கள் கேட்டிருந்த கடன் கிடைக்காம இருந்திருக்கும், அது இப்போ கிடைக்கும். அது இல்லாமல் வழக்குகள் வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருந்திருக்கும். அப்போது செவ்வாய் வக்ரகதியில் வந்த உடனே அந்த வழக்குகள் கண்டிப்பாக முடிவுக்கு வரும், முடிஞ்சிடும். என்னடா இழுத்துக்கிட்டே போதே, வாய்தா போட்டு நேர்ந்து உங்கள் வழக்கறிஞர் சொல்லியிருப்பார், முடிஞ்சிடும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் வாய்தா டேட் போட்டு தள்ளி போயிருக்கும். அப்படி நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த செவ்வாய் வக்ரகதி ஆனவுடன் கண்டிப்பாக அந்த வழக்கு முடிவு பெற்று உங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். நல்ல தீர்ப்பும் கிடைக்கும். இல்லை அது மூலிமா எதனா பணம் வரதா இருந்தால் கண்டிப்பாக வந்துடும். இது முக்கியமான விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா நோய் நொடிகளும் கூட பெருசாக இருக்காது. பொதுவாகவே கடகராசிக்காரங்களை அஷ்டம் சனி வந்து கூட பெரிய பாதிப்பு இது வரைக்கும் ஏற்படுத்தலை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஏன்னா குருவோட பேச்சு நல்லா இருக்குது, இப்போ குரு பேச்சு நல்லா தான் இருக்குது. அதனால் அந்த பாதிப்பு உங்களுக்கு வந்த சூடு தெரியாமல் போயிடுது. அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் தான் தர்மமே உங்களுக்கு கைமேல் பலனை கொடுக்கும். பெரும்பாலும் கடகராசிக்காரங்களுக்கு செய்யக்கூடிய இறை பரிகாரம் தான் தர்மமே உடனுக்குடன் பலன் கொடுக்கும். அது முக்கியமான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் உங்களுடைய ராசியுடைய ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார் அவர்.
அப்படி பார்க்கும்பொழுது உங்களோட இருக்கிறவங்க, இணக்கமாக இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்து வீட்டார்கள், நெருக்கமாக இருக்கிறவங்க, க்ளோஸ் ரிலேஷன் சொல்கிறீங்களா, அவங்களெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். சில தவிர்க்க முடியாத காரணங்களால் விலகி போய் திரும்ப வந்து சேர்ந்துருவாங்க. அந்த பிரிவு தற்காலிகமாக தான் இருக்க போகுது, அப்படி தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் செவ்வாய் வக்கரகதி காலத்தில் நீங்கள் நண்பர்கள் உறவினர்கள்கிட்ட ஒரு அளவறிந்து பழக வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயம். ஃப்ரெண்ட்ஷிப்லையும் சரி, ரிலேஷன்ஷிப் சரி, ஒரு லிமிட்டாக இருக்கணும். அவ்வளோதான் விஷயம், சிம்பிள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கடகராசிக்கு பெரும்பாலுமே அம்மன் முருகர் வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த செவ்வாய் பெயர்ச்சின்ற போது கண்டிப்பாக முருகர் வழிபாடு நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். முருகருக்கு விரதம் இருக்கலாம். சஷ்டி, கிருத்திகை, விசாகம் இந்த மாதிரி நட்சத்திரங்களை விரதம் இருந்து, இந்த திதியில் விரதம் இருந்து சில பேர் நடபாயன் கூட போயிட்டு வரலாம், பாத யாத்திரை போயிட்டு வரலாம், காவடி எடுத்து போகலாம். பெரும்பாலும் கடகராசிக்காரங்க வேண்டுதல் பிரார்த்தனைலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்வாங்க, ஆழ்ந்து அனுபவித்து செய்வாங்க, உள்ளன்போடு செய்வாங்க. அதனால் அவங்களுக்கு பலனும் துரிதமாக கிடச்சிரும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் அந்த முருகர் வழிபாடு பண்ணும்போது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் அம்மன் வழிபாடும் பண்ணலாம். அம்மன் வழிபாடு பார்க்கும்போது பெரும்பாலும் கடகராசிக்காரங்களுக்கு செவ்வாய் வக்ரகதி பலன் சொல்லிட்டு வரும்போது அந்த பூமி தேவதையாக போற்றப்படுகிற வாராகி தேவியை வழிபட்டு வரலாம். வாராகி தேவியை வழிபட்டு வரலாம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாலும் கடகராசிக்காரங்களை அம்மன் வழிபாடு ரொம்ப ஏற்றதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வாராகியை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பூமி லாபம் கிடைக்கும், கடன் வழக்கு பிணி எல்லாமே ஜெயமாகும், வழக்குகள் உங்கள் முடிவுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து சேரும், ஆபத்தில் ஏற்பட போகிற நேரத்தில் தவிர்க்க பாதுகாப்பு கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். வாராகியை வழிபட்டு வரலாம். வாராகி மட்டுமல்ல, உக்கிரம் பெற்ற தெய்வங்கள் எல்லாமே வணங்கிட்டு வரலாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில். நரசிம்மர், பிரத்யங்கரா தேவி, இது மாதிரி சர்வேஸ்வரர், இந்த மாதிரி வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்பொழுது கணவனை இழந்த பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், திருநங்கைகள், இவங்களுக்கெல்லாம் தான தர்மம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. கடகராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு தேவையான உதவி நீங்கள் பண்ணணும். அதுதான் முக்கியமான விஷயம். தேவையில்லாத கொடுக்கக்கூடாது. தேவையான உதவி கொடுத்தா தான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. எப்பயுமே நீங்கள் தானம் கொடுக்கும்போது அவங்க தானம் பெறுபவர்கள் சந்தோஷப்படுவது தான் முக்கியமான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தான் உங்களுக்கு அந்த பலன் அபரீதமாக கிடைக்கும், அந்த புண்ணியம் வந்து சேரும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக நீங்கள் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் வக்ரகதியில் நீண்ட நாட்கள் இருக்க போகிறார் இல்லையா? அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இடம் வாங்குறது விற்கிறது, வீடு வாங்குறது விற்கிறது, வீட்டுக்கு குடி போகிறது, இதெல்லாமே ஈடுபடலாம். இதெல்லாமே செய்யக்கூடிய மாதங்களாக தான் இந்த செவ்வாய் வக்ரகதி காலத்தில் இருக்க போகுது. ஆனால் எதையும் பார்த்து யோசித்து நிதானித்து செய்ய வேண்டும். நல்ல நாள் பார்த்து போகணும், நல்ல நேரத்தில் போகணும், நல்ல தேதியில் போகணும், இதெல்லாம் செஞ்சு பார்த்து செஞ்சு போகணும். அது இல்லாமல் உங்களுக்கு முயற்சியால் ஜெயம்னு சொல்லுது. இந்த காலகட்டத்தில் எந்த முயற்சியுமே எடுத்துடணும், எடுக்காமல் இருக்கக்கூடாது. தன்னுடைய சோம்பல்தனத்தை விட்டு சுறுசுறுப்பாக இருந்து முயற்சியை விடாமுயற்சியோடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக பலன் கிடைக்கும்.